மாண்புமிகு முதலமைச்சரான மு.க. Stalin அவர்கள் 11 இடங்களில் புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை தொடங்கி வச்சுருக்காங்க. இந்த 11 மாவட்டங்களில் உங்கள் மாவட்டமும் இருக்கா, உங்கள் ஊரும் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு லாஸ்ட் வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த கல்லூரிகளில் 2025 மற்றும் 26ஆம் ஆண்டிற்கான இந்த ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் யாராவது அரசு கல்லூரியில் சேரணும் அப்படின்ற ஆசைப்படுறவங்க இந்த காலேஜில் போயிட்டு அப்ளிகேஷன் போடுங்க. கவர்மெண்ட் காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு கவர்மெண்ட் நிறைய சலுகைகளை செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜில் சீட்டு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிங்க, அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. கவர்மெண்ட் காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இலவசமான மடிக்கணினி, அதாவது லேப்டாப்ஸ் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் புதல்வன் தமிழ் புதல்வி என்ற திட்டத்தின் கீழே மாதந்தோறும் 1000 ரூபாய் மு.க. Stalin அவர்கள் கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் காலேஜில் படிக்கிறவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை ஸ்காலர்ஷிப்பும் கிடைக்கும். நீங்கள் இந்த வருஷம்தான் 12th முடிச்சுட்டு காலேஜ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட 11 கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை நேற்றிலேருந்து தான் விண்ணப்பம் தொடங்கியிருக்காங்க. மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பம்
செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர், சென்னை மாவட்டம் ஆலத்தூர், கடலூர் மாவட்டம் பண்ருட்டி, திண்டுக்கல் மாவட்டம் பெரம்பலூர் மாவட்டம் கொளங்காநத்தம், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை, தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர், நீலகிரி மாவட்டம் முத்துப்பேட்டை ஆகிய இடங்களில் புதிய கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தொடங்கப்பட்டுள்ளன. திருவாரூர் மாவட்டத்தில் விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டி.
ஒவ்வொரு கல்லூரிக்கும் 5 பாடப்பிரிவுகள் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. உங்கள் மாவட்டத்தில் உள்ள காலேஜில் நீங்கள் டைரெக்டாக போயிட்டு கேட்டால் தான் உங்கள் ஊரில் உள்ள காலேஜில் என்ன கோர்ஸுக்கு ஆஃபர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஆண்டுக்கு 3050 மாணவர்கள் வீதம் 3 ஆண்டுகளுக்கு 950 மாணவர்கள் பயன்பெறுவர். இன்று முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். இந்த புதிய 11 கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை சேர்த்து தமிழ்நாட்டில் தற்போது செயல்பட்டு வரும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளின் எண்ணிக்கை 176ஆக உயர்ந்துள்ளது. புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட 11 மாவட்டங்களில் எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். தமிழ்நாடு முதலமைச்சர் Stalin திங்கட்கிழமை மே 26, 2025 செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், திண்டுக்கல், பெரம்பலூர், சிவகங்கை, தஞ்சாவூர், நீலகிரி, தூத்துக்குடி, திருவாரூர் மற்றும் விழுப்புரம்
ஆகிய மாவட்டங்களில் 11 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை மெய்நிகர் மூலம் திறந்து வைத்தார். அவை 2025-2026 கல்வியாண்டில் இருந்து செயல்பட உள்ளன. மேலும் ஒவ்வொரு ஆண்டுக்கும் 3000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் சேர்க்கை நடைபெறும். இந்த 11 மாவட்டங்களில் எந்த ஊரில் இந்த புதிதாக தோற்றுவிக்கப்பட்ட கல்லூரிகள் செயல்படுது அப்படிங்கிற விவரத்தை பற்றி பார்க்கலாம். நீலகிரி மாவட்டம் குன்னூர், திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், சென்னை மாவட்டம் ஆலத்தூர், விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி, செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை, திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை, தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர், பெரம்பலூர் மாவட்டம் கொளங்காத்தம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் ஆகிய இடங்களில் புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தொடங்கப்பட்டுள்ளன.
புதிய கல்லூரிகளை யாரெல்லாம் சேர்ந்து தொடங்கி வச்சுருக்காங்க அப்படின்னா, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் கோவி செழியன் மற்றும் டிஆர்பி ராஜா, தலைமைச் செயலாளர் என் முருகானந்தம் மற்றும் மூத்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி காலேஜில் மோஸ்ட்லி எந்த மாதிரியான கோர்சஸ்லாம் இருக்கும் அப்படின்னா, BA, B.Com, BBA, BSc இந்த மாதிரி கோர்ஸ்லாம் தான் இங்கே நிறைய ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி கோர்சஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம் நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி காலேஜில் போயிட்டு அப்ளிகேஷன் போடுங்க. நேற்று தான் இதுக்கான அப்ளிகேஷன் தொடங்கியிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாங்க. கவர்மெண்ட் காலேஜில் படிக்கிறது நிறைய நிறைய சலுகைகள் வந்து தமிழக அரசு நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. நம்ம எல்லா தகவலுமே இந்த மாதிரி ஸ்லைடில் ரெடி பண்ணி கொடுக்குறோம். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம வார்த்தையால் சொல்கிறத விட நம்ம கண்ணால் பார்க்குறப்போ அந்த விஷயம் நம்ம மனசில் நல்லாவே பதியும். அந்த ஒரு ரீசனுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ஸ்லைடு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.